Welcome to obayooka sinthanai சிறுவர் கதைகள். தலைப்பு நட்பின் வலிமை. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேளுங்க. ஒரு பெரிய பூங்காவில் அழகான மரங்கள் நிறைந்திருந்தன. அந்த மரங்களின் ஒன்றில் ஒரு சிறிய குருவி இருந்தது. சிட்டுக்குருவிக்கு எப்போதும் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள ஆர்வம் அதிகம். ஆனால் அது மிகவும் சிறியதாகவும் பலம் குறைந்ததாகவும் இருந்ததால் மற்ற பெரிய பறவைகள் அதை எப்போதும் கண்டுகொள்ளாது. சிட்டுக்குருவி தனியாக அமர்ந்திருக்கும் போது திடீரென்று ஒரு கழுகை அங்கு பார்த்தது. கழுகு மிகவும் பலம் வாய்ந்தது. ஆனால் அதன் ஒரு சிறகு உடைந்திருந்தது. அதனால் அது பறக்க முடியாமல் தரையில் அமர்ந்திருந்தது. சிட்டுக்குருவி ஏன் பறக்கவில்லை என்று கேட்டது. என் சிறகு உடைந்து விட்டது, அதனால் என்னால் பறக்க முடியவில்லை என்று கழுகு சோகமாக சொன்னது. சிட்டுக்குருவிக்கு அது பரிதாபமாக இருந்தது. நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்றது. கழுகு சிரித்தது. நீ ஒரு சிறிய பறவை, என்னால் முடியாததை நீ எப்படி செய்ய முடியும் என்றது. பலம் மட்டும் போதாது, புத்திசாலித்தனமும் முக்கியம். நான் உங்களுக்கு உதவுகிறேன், ஆனால் என்னால் தனியாக செய்ய முடியாது. நாம் சேர்ந்து முயற்சி செய்வோம் என்று சிட்டுக்குருவி கூறியது. கழுகு யோசித்தது. சரி, முயற்சி செய்து பார்க்கலாமே என்றது. சிட்டுக்குருவி தன் சிறிய அலகால் மென்மையான இலைகளையும் பூக்களின் தண்டுகளையும் கொண்டு வந்து கழுகின் உடைந்த சிறகை சுற்றி கட்டியது. கழுகு அதன் பெரிய அலகால் உறுதியான சில குச்சிகளையும் நீண்ட புற்களையும் கொண்டு வந்து சிட்டுக்குருவிக்கு உதவியது. இருவரும் சேர்ந்து வேலை செய்தனர். சிறிது நேரத்தில் உடைந்த சிறகு ஒரு தற்காலிக கட்டாக உறுதியானது. இப்போது கழுகால் மெதுவாக பறக்க முடிந்தது. அது தன் பலத்தை பயன்படுத்த சிட்டுக்குருவியின் புத்திசாலித்தனமும் உதவியும் மிகவும் உதவியது. கழுகு சிட்டுக்குருவிக்கு நன்றி கூறியது. அன்று முதல் ஒரு பெரிய கழுகும் ஒரு சிறிய சிட்டுக்குருவியும் நல்ல நண்பர்களாக மாறின. சிட்டுக்குருவியின் உதவி இல்லாமல் கழுகால் பறந்திருக்க முடியாது. கழுகின் பலம் இல்லாமல் சிட்டுக்குருவியால் அந்த வேலையை முடித்திருக்க முடியாது. இந்த கதை நமக்கு நட்பின் வலிமையையும் ஒருவர் சிறியவராக இருந்தாலும் அவர் செய்யும் உதவி எவ்வளவு பெரியது என்பதையும் உணர்த்துகிறது.
முடிவுற்றது. இரண்டாம் கதை. தலைப்பு: காகமும் அதன் ஞானமும். காடுகள் நிறைந்த ஒரு பசுமையான பகுதியில் ஒரு சிறிய குளத்தின் அருகே ஒரு காகம் வசித்து வந்தது. அது மிகவும் சாமர்த்தியமான காகம். ஆனால் அதைவிட முக்கியமானது, அது எப்போதும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள அதற்கு ஆர்வமாக இருந்தது. ஒரு நாள் அந்த குளத்தில் ஒரு தும்பிக்கை நீட்டிய யானை நீர் அருந்த வந்தது. காகம் அதை கண்டதும், ஆஹா, எவ்வளவு பெரிய உயிரினம்! இது எப்படி இந்த தும்பிக்கையை வைத்து தண்ணீர் குடிக்கிறது என்று வியந்தது. அது மெதுவாக பறந்து யானையின் அருகில் உள்ள மரக்கிளையில் அமர்ந்து அதன் ஒவ்வொரு அசைவையும் கூர்ந்து கவனித்தது. யானை தும்பிக்கையில் தண்ணீரை உறிஞ்சி தன் வாயில் ஊற்றிக்கொள்வதைக் கண்டது. மறுநாள் ஒரு சிறிய குருவி குளத்தின் விளிம்பில் அமர்ந்து தன் இளஞ்சிறிய அலகால் தண்ணீரை அருந்துவதைக் கண்டது. தன் சின்னஞ்சிறிய அலகால் தண்ணீரை அருந்துவதைக் கண்டது. என்ன ஒரு வித்தியாசமான முறை என்று நினைத்தது காகம். இப்படி ஒவ்வொரு நாளும் காகம் புதிய புதிய பறவைகளையும் விலங்குகளையும் அவை நீரருந்தும் விதங்களையும் கவனித்தது. ஒரு அன்னப்பறவை அதன் நீண்ட கழுத்தை வளைத்து, ஒரு நரி குனிந்து நீர் அருந்துவது என பலவிதமான முறைகளை கண்டது. அனைத்தையும் கவனித்த பிறகு காகம் ஒரு முடிவுக்கு வந்தது. ஒவ்வொரு உயிரினத்திற்கும் அதற்கேற்ற தனி தனித்தன்மை உள்ளது. ஒரு யானை போல என்னால் தண்ணீர் குடிக்க முடியாது. ஒரு குருவி போலவும் குடிக்க முடியாது. நான் என்னை போலத்தான் இருக்க வேண்டும். இந்த ஞானத்தை பெற்ற காகம் மற்ற பறவைகளைப் போல மாற முயற்சிக்கவில்லை. அது தன்னைத்தானே ஏற்றுக்கொண்டது. அதன் குணம், அதன் ஆற்றல், அதன் நிறம் என அனைத்தையும் அது நேசித்தது. இதுவே அதன் வாழ்வின் மிகப்பெரிய மகிழ்ச்சிக்கு காரணமானது. இந்த கதை நமக்கு என்ன சொல்கிறது? நாம் அனைவரும் தனித்தன்மையானவர்கள். ஒருவரைப் போல இன்னொருவர் இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கக்கூடாது. நம்முடைய திறமைகள், நம்முடைய பலம், நம்முடைய அழகு, நம்முடைய குறைகள் என அனைத்தையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் என்னவாக இருக்கிறோமோ அதுவாகவே இருப்பதுதான் உண்மையான வெற்றி. முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதைகள் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதைகள் உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.